அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், உங்கள் கஷ்டமெல்லாம் அடியோடு அழிந்து போகணும் அப்படின்னா ஆடி மாசத்துல ஞாயிற்றுக்கிழமை எல்லார் வீட்லேயும் கூழ் ஊத்துறது ஒரு வழக்கம். அப்போ நீங்கள் அம்மன் கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்வீங்க. அந்த அர்ச்சனையோட நான் சொல்கிற இந்த சில பொருட்களை சேர்த்து வச்சு அம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்க. உங்கள் கஷ்டமெல்லாம் அடியோடு அழிந்து போகும். ஆடி மாதம் என்றாலே ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி திருவிழாக்கு எந்த குறையும் இருக்காது. ஆடி மாசத்துல வெள்ளி செவ்வாய் இதுக்கு இணையா ஞாயிற்றுக்கிழமையும் அம்மனுக்கு வழிபாடுகள், ஆரவாரமான திருவிழாக்கள் எல்லாமே நடக்கும். அந்த வகையில் ஆடி ஞாயிறு என்றாலே கூழ் ஊத்துறது அப்படின்னு திருவிழா ரொம்ப ரொம்ப பெருசாக நடக்கும். அப்படி ஆடி மாதத்துல வர ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் செய்தால் நம்ம குடும்பத்துல தொடரும் கர்ம வினைகள் எல்லாம் குறையும் என்பது எல்லோருடைய நம்பிக்கை. இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமையில நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீருவதற்கு இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமையை தவற விட்டுறாதீங்க. ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கடைக்கு போங்க. மூணு எலுமிச்சம் பழம் பேரம் பேசாம வாங்குங்க. அந்த எலுமிச்சம் பழம் மேல கரும்புள்ளிகள் இல்லாம வாங்கிக்கோங்க. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து தண்ணியில நல்லா கழுவிக்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்க அம்மன் கோவிலுக்கு போனாலே போதுமானது. அம்பாளுக்கு வேப்ப இலை, எலுமிச்சம் பழம், பூ, வெத்தலை பாக்கு, தேங்காய் இப்படி பூஜைக்கு தேவையான பொருளை கூடவே வாங்கிக்கோங்க. அம்மன் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு வாங்கிய பொருட்களை எல்லாம் கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்லி எல்லார் மேலேயும் அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. அந்த மூணு எலுமிச்சம் பழத்தையும் அர்ச்சனையோட சேர்த்து வச்சிருங்க. அந்த மூணு எலுமிச்சம் பழத்தை அம்பாள் பாதத்தில் வச்சு கொடுங்க அப்படின்னு அங்கே கேட்டிங்கனாலே அவங்க அந்த மாதிரி அம்பாள் பாதத்தில் வச்சு கொடுப்பாங்க. எல்லா அம்மன் கோவிலையும் அம்மனுக்கு முன்னாடி திரிசூலம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து முதல்ல அமர்ந்து கொள்ளுங்க. திரிசூலம் நேருக்கு நேராக எப்பவுமே அமரக்கூடாது. திரிசூலத்தின் பக்கவாட்டில் அமர்ந்து கொள்ளுங்க. இந்த மூன்று எலுமிச்சம் பழங்களையும் உங்கள் வலது கையின் வைத்து கொள்ளுங்க. அதே கையில் ஒரு கொத்து வேப்பிலையும் இருக்கட்டும். மனமுருகி உங்களுடைய வேண்டுதலை அம்பாளிடம் சொல்லுங்க. எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், கணவருக்கு இருக்கும் தீய பழக்கம் போகணும்னா, குடும்பத்தில் வறுமை நீங்கணும்னா, இப்படி எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் அம்பாளிடம் சொல்லலாம். ஆனால் ஒரே வேண்டுதலாக இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப இப்போதைக்கு இருக்க ரொம்ப பெரிய பிரச்சனை ஏதோ அதை சொல்லி வேண்டிக்கங்க. அதாவது இப்போது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டம் ரொம்ப பெருசாக இருக்கோ அந்த கஷ்டம் சரியாக பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. கையில் இருக்கும் எலுமிச்சம் பழத்தை உங்கள் தலையை வலது பக்கமாக மூன்று முறை, இடது பக்கமாக மூன்று முறை சுற்றி திரிசூலத்தில் குத்தி அந்த வேப்பிலையை சூலம் முன்பு போட்டு விட்டுருங்க. உங்களோட கஷ்டம் எல்லாம் அன்றோடு அம்பாளின் பாதத்திற்கு போயிடும். நீங்க இந்த வழிபாட்டை ஆடி மாதத்தில் வரக்கூடிய அடுத்தடுத்து ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்து இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. இதோட சேர்த்து ஞாயிற்றுக்கிழமை உங்களால் முடிஞ்சா கூழ் அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரசாதத்தை இயலாதவர்களுக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் செஞ்சிருங்க. உங்கள் குடும்பத்திற்கு நல்லதே நடக்கும்.